அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த போர் மோட்டர் வந்துங்க, இந்த இது கட்டாயி போர் மோட்டர் உள்ள விழுந்துருக்குது. இது எடுத்துக்கோ. ஒரு 500-600 அடி போரு. அப்புறம் மோட்டர் எப்படி கிடக்குதுங்கிறத பார்க்கறதுக்கு வேண்டி borewell கேமரா உள்ள விட்றோங்க. உள்ளிட்டு அது எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். போர்வெல்குள்ளே தண்ணி வரதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குன்னு பார்க்கறக்கு. பார்க்காதவங்க அப்படி வீடியோ கண்டினியூ பார்த்து வந்தீங்கன்னா பூமிக்கடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோவில் இதை பார்த்துடலாம். கூட ஐஸ் கேமராவை
விடு. கேசிங் தாண்டிடுச்சு. கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம். போ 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 போ, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே. விடு விடு விடு. சரி விடு. கேசிங் முடிச்சு பார்க்கில் போயிட்டுருக்கு. விடு விடு, ஒரே கணக்காக விடு, ஆடாத அப்படியே ஒரே மாதிரி விடு பார்க்கலாம். வெடுக்கு வெடுக்குன்னு ஆடாம விடு கேமராவை. சங்கு சங்குனே குதிச்சுட்டே போகுது. அதில் பிளாக் அண்ட் ஒயிட் வருது வர்றான். இந்த கலர் வருது, அதில் பிளாக் அண்ட் ஒயிட் வருது. அப்படியே அதில் கலர் வந்துச்சு. ஒரு மட்டம் போகுது, வர மட்டம் ஒன்று தாண்டி போகுது. விடு விடு விடு, அப்படியே விட்டேரு. தண்ணியெல்லாம் பக்கத்தால் காணும். மொத்தம் எத்தனையும் போகிற 600 அடி என்னமோ தான் சொன்னாங்க.
530 அடி பைப் மாட்டிருக்குது.
ஒருவேளை தங்கமாக இருக்க மாட்டோம் அந்த மஞ்சள் கலர் இருக்கிறதெல்லாம்.
சொல்ல முடியாதுங்க.
அதில் கருப்பு வெள்ளையில் வருது.
எடுத்து தட்டி பார்க்கணுங்க.
தங்கம் அன்றைக்கி ஏறத்தோம்னா 85 ரூபாயா?
85,000க்கு போயிட்டுருக்குது ஒரு பவனு.
85,000 போகுது.
தண்ணியே காணும் பக்கத்தாலேயே.
2017ல் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் குடுகுடுன்னு ஏறிடுச்சு.
பார்த்தா பாறையெல்லாம் மின்றத பார்த்தா தங்கம் தான் இருக்குமோ.
தங்க சுரங்கம் தானே.
ஆள் உள்ளே போகிற மாதிரி இருந்தால்.
ஒரு கணக்கை போட்டு, ஒரு கணக்கை போட்டு. ஆ போ போ போரு போரு.
ஆ போ ஒரு மட்டங்க.
மட்டை சரியான மட்டை. இங்கே ஒன்று கொஞ்சம் கீழே விடு.
கொஞ்சம் கேளுண்ணா.
அப்படியேப்பா பூரா கல் பூரா அடுக்கடுக்க களைஞ்சு நிற்குதே. கொஞ்சம் மேலே தூக்கி திருப்பு, கொஞ்சம் மேலே தூக்கு.
அடுக்கடுக்காக நிற்கிது.
மெதுவாக திருப்பு, மெதுவாக திருப்பு. அட சாமி, பூரா கல்லும் கலந்துட்டு நிற்கிது ஐயா. ஆ விடு. தண்ணியெல்லாம் நல்லா வந்துட்டு இருந்த மட்டும்தான்.
தண்ணி நின்று போச்சு. இந்த எங்கேயோ லைட்டாக தண்ணி வருது.
ஆ அது கீழே லைட்டு தண்ணி ஊற்றுது ஐயா. லைட்டாக தண்ணி உள்ளே ஊற்றிட்டு இருக்குது.
57 metre sir.
ஆ
57 metre.
57ஆ? இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே தூக்கு.
மேலே இல்லைங்கண்ணா.
தண்ணி லேசாக ஊற்றுது. அந்த வர மட்டத்தில் தண்ணி இல்லைண்ணா. இதில் தண்ணி வந்திருந்தால் ஊர்பட்ட தண்ணி வரும். போது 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 போது.
போதுங்கண்ணா, விடுங்கண்ணா.
விடு கீழே விடு. அதில் கலர் லைட்டாக தான் வருது. ஆ தண்ணி சும்மா லேசாக ஊற்றிட்டு இருக்குது.
ம்.
கொஞ்சம் துளி மேலே தூக்கு, இன்னும் கொஞ்சம். இது வந்து எந்த திசையிலேருந்து ஊற்றுதுன்னு ஒரு இது ஒன்று செட் பண்ணி விட்றோன்னு. போ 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 போதும்.
போதும், அது சும்மா லேசாக தான் ஊற்றுது.
போதும்,
லேசாக ஒன்றுக்கு இருக்க மாதிரி செயின் உள்ள ஊற்றிட்டு இருக்குது. சரி விடு போட்டு.
விடுங்க.
அந்த இடத்துல பூரா தங்க மட்டும் மின்னுது வர்ற பையன்.
ஆமாங்க.
அதான் அந்த பாசம் அப்படி கலராக தெரிய மாட்டேன் தெரியுது பார்த்தா.
தங்கம்.
தண்ணி பட்டு பட்டு அந்த பைப்பு
ம்
தங்கமே மண்ணுக்குள்ளேருந்து தானே சுரண்டுறாங்க.
கலரே மாறிடுது பார்த்தீங்களா?
மண்ணு கூட்டம் தங்கம் மண்ணு கூட்டம் எடுக்கிறாங்க.
தங்கம் மண்ணுக்குள்ளேருந்து எடுக்கிறாங்க.
இதெல்லாம் இத்தனை நாளுக்கு வைக்கிறது நம்மளுக்கு எங்கே என்ன தெரியும்?
ஆமாம், அதை எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் யோசிச்சுக்கோங்க.
அந்த
ஏட்டா அந்த இடத்துல போய் கேசி பேக்கெட் மாதிரி ஒரு வழி வலிச்சுட்டு வந்துடுவாங்க.
வலிச்சிட்டு வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சி போடல.
ஆமாம்,
மேலே போட்டு உருக்குனாங்கன்னா தண்ணி லேசாக உள்ளே ஊற்றி போயிட்டுருக்குது ஐஸு.
இந்த போர் பசங்க வர்றது
தண்ணி லேசாக உள்ள ஊற்றி போயிட்டுருக்குது. பாறையெல்லாம் சும்மா கிரைன்ஸ் அத்தனை அழகாக இருக்குது பார்க்குறக்கு. வரி வரியாக வரி வரியாக சூப்பராக இருக்குது.
அருவிக்கு வர மாதிரி
அது ஒரு மட்டம் பெரிய மட்டம். ஆனால் அந்த மட்டத்தில் தண்ணி இல்லை.
வரமாட்டாங்க. அது கீழே தான் லைட்டாக வந்துட்டு.
ஆனால் அது பெரிய மட்டம் தான் தண்ணி.
அது ஒன்றில் தான் தண்ணி ஊற்றுது இப்போ.
அதெல்லாம் ஒரு காலத்தில் நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ அதில் தண்ணி இல்லை. இப்போ அதில் தண்ணி இல்லைன்னா அது தண்ணி நிற்கிது மணி.
தண்ணி நிற்கிது
எத்தனை அடி போய்க்கணும் பாரு, துள்ளி கொஞ்சம் மேலே.
கொஞ்சம் மேலே.
போதும். எத்தனை அடி போய்க்கணும் பாரு, கரெக்டாக பார்த்துக்கோ, மீட்டர் பார்த்துக்கோ.
ரொம்ப மேலே ரொம்ப மேலே போயிடுச்சு.
மொத்தம் போகிற 500-600 அடிக்குள்ளே இருக்கும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கரெக்டாக தெரியல.
82 மீட்டர் இருக்குதுண்ணா.
ம் சரி விடு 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 விடு.
விடுங்க.
80 மீட்ரு.
79ங்க.
சரி 80 மீட்டர் வை. 8 3 24.
80 மீட்டர்
ஒரு ஆட்டம் ஆட்டி விடு,
ஒரு ஆட்டு.
ஆட்டினா
நல்லா ஒரு ஆட்டம் ஆட்டி விடு.
விடுங்க.
விடு விடு, தண்ணிக்குள்ளே போகுது.
80 மீட்டருக்கு தண்ணி.
ஒரு அந்த கேமரா கொண்டு வழி வெயிட் பண்ணி விடணும். தண்ணிக்குள்ளே போய் மொதங்கி கொடுக்குது.
கேமரா ஒரு தூக்கு ஊற்றினா ஒரு ஒரு
மொதங்கி கொடுத்து போகுது. ஒரு ஆள் பொழுத்துரும். மொதங்கி காட்டி ஒரு சைடை காட்டிட்டு போகுது. விடு.
சரி
விடுங்க.
அது அப்பவும் ஒரு சைடை தான் முதங்கிட்டு போகுது. போகும்போது சொல்லாத கொல்லி இதையும் வாங்கி வச்சு ஒட்டி விட்டுறலாம்.
சரி.
கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா அது நேராக போகும்.
அந்த பைப் வாங்கி டேப் சுற்றி விட்டுருங்க, கொஞ்சம் வெயிட் ஆகி.
இல்லை எம்சியில் கொஞ்சம் நிறைய வச்சு அப்பி விட்டோம்னா கொஞ்சம் வெயிட் ஆகிக்கும். ஒன்றரை கடையை காட்டிட்டு போகுது ஐயா.
ஒன்றரை கடையாக தான் போதும்.
ஒரு துளி நிறுத்தி விடு, ஒரு துளி நிறுத்தி விடு. விடு விடு.
ஒரு சைடு அது
ஒரு சைடு தான் காட்டு. சரி விடு, அப்படி கீழே போய் பார்த்துக்கலாம்.
அதுக்குள்ளே காம்புங்க தான் வச்சு போயிட்டு.
இல்லை ஒரு எம்சியில் ஓட்டினா சரியாக போயிருங்க. இது புது கேமரா,
ம்.
பழைய கேமரா இந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது. கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்துச்சு. இதனால பழச்சுன்னு தெரியுது. இதில் கொஞ்சம் கலர் கம்மியாக வருது.
போதுங்க போதுங்க.
தெரியுதா?
ம் ம் லைட்டாக போயிட்டு
கேமரா ஒரு சைடாக தான் போகுது. தண்ணிக்குள்ள முதங்குதுல.
நிற்கிதுங்க. நிறுத்திட்டுங்க.
இல்லை இல்லை இல்லை, பாறை மாறுது வரும் அந்த இடத்துல. பாறை மாறி மாறி போகுது. போரெல்லாம் ஆழம் இருக்குது. அவங்க 500-600 அடிங்கிறாங்க. அவங்களுக்கு போர் நிறையா இருக்கிறதுனால கரெக்டாக தெரியல.
தண்ணி வண்டிக்குள்ளேயே 20-25 பேர் உட்காரு.
அதுதான் அப்புறம் அதனால் நிறைய போர் இருந்துச்சுன்னா கணக்கு வைக்க முடியாது. இப்போ இந்த போருக்கு மோட்ரு கழண்டுட்டு உள்ளே போய் தான் அவங்க எடுக்கலான்னு பார்க்குறாங்க.
இல்லைன்னா இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க.
இல்லாட்டி அதை பார்க்கவும் மாட்டாங்க. எத்தனை அடி இருக்குதுன்னு தெரியாது. இதுக்கு ஓட வரைக்கும் ஓடுதா?
ஓட வரைக்கும் ஓட்டுங்க.
அது நிறைய போர் இருந்துச்சுன்னா அப்புறம் கணக்கு வைக்க மாட்டாங்க.
மோட்டர்லாம் தோட்டத்து மோட்ரு 10-15 மோட்ரு கிடக்குது கம்பெனியில்.
ம் ம் பாறை வேணால் தங்கமெல்லாம் இருக்க மாட்டேங்குது வயசு. தங்கமெல்லாம் இருக்க மாட்டேங்குது உள்ள. மஞ்சள் கலரில் மின்னிட்டே போகுது. மின்னுது கேமரா வளைச்சதுக்கு அப்படியே பள பளபளன்னு.
ஒருத்தர் வாப்பான்னு தெரியல.
பாறையிலிருந்து தானே எடுப்பாங்க. கொஞ்சம் கீழே போக போக தண்ணி கலங்கி போச்சு.
இந்த தங்கச்சோரங்க நம்ம ஊரில் இல்லையேண்ணா.
ஆ போதும் போதும் போதும், மூட்டிடுச்சு.
போது
ஒரு துளி மேலே, கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே தூக்கு. ஆ ஒரு துளி லேசாக திருப்பு வயசு. மெதுவாக திருப்பு.
திரும்பலைங்கண்ணா.
திரும்பலையா?
கேமரா திரும்பல.
ஆ போதும் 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 போதும். கொஞ்சம் கீழே விடு.
கொடுங்கண்ணா.
ம்.
கணக்காக மோட்டர் மேலேயே போய் உட்காருது. மோட்டரில் பளிச்சுன்னு தெரியுது. துளி மேலே, கொஞ்சம் மேலே.
கேமரா திரும்பாமல் இருந்துச்சுன்னா இல்லை.
ம் போதும் போதும். மோட்டர்லாம் தெரியுது. மேலே லேசாக ஒரு சின்ன கல் கிடக்குது.
என்ன கல் கிடக்குது.
இன்னும் துளி கீழே. ஆ சரி போதும், சரி போதும், இழுத்துக்கோ.
கல் மறையிலே
மொத்தம் எத்தனை அடி போய்க்கணும் வரும்? கரெக்டாக மோட்டர் வந்து மரம் கட்டாகி அப்படியே நிற்கிது. எத்தனை அடி போய்க்கணும் மட்டும் பார்த்துக்கோ. ஒரு சைடை சாஞ்சிட்டு நிற்கிது மோட்ரு.
159ண்ணா.
அது தூப்பம்பா ஸ்டெப்பான்னு தெரிய மாட்டேங்குது.
159
ஒரு துளி சைடில் கேமரா போமான்னு வரும் கூட நட்டுருக்க மாதிரி தெரியல. மேலே இறங்கல, கேமரா இறங்கல.
இறங்கல.
இன்னும் கொஞ்சம் இழுத்துடு. ஆ விடு, ஒரு திருப்பி விட்டு விடு. ஆ விடு பார்க்கலாம். ஆஹா போய் இது மேலேயே குறைது, மண் மேலே குறைது. திரும்பலையே கேமராவு. ஆஹா கேமரா திரும்பல.
திரும்பல.
டியூப்பம் மாதிரி தான் தெரியுது. அது நல்ல திருப்பு, நல்ல திருப்பு.
டியூப் பம்பு தான் நடக்குதுங்க.
இந்த கடை
இது 1.25 பைப்பு, 1.5 மில்லு.
கேமரா திரும்புதான்னு பார்த்தேன்.
ஆ ஆ திரும்ப திரும்ப திரும்ப.
விடுங்க.
ம்
ஆஹா இன்னும் துளி மேலே இழுத்து வை.
சொல்லுங்க.
ஒரு துளி மேலே.
ஆ விடு, இன்னும் கொஞ்சம் மேலே இழுத்து. ஆ விடு.
தங்கம் விலை வரலாறு காணாத மாற்றம்.
ஆஹா அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பூரா துருவு மாரி இருக்க மாட்டேங்குது, நல்லா தெரிய மாட்டேங்குது. சரி கேமரா மேலே இழுத்துக்கோ.
எத்தனை மீட்டர்ண்ணா?
இல்லை கொஞ்சம் மேலே இழுத்து, இன்னும்
159.
துரு ஏறிட்டா தங்கமான பாருங்க.
கொஞ்சம் மேலே இழு. ஆஹா போதும்.
ஓகே.
சரி இழுத்துக்கோ.
159.
ஆ சரி இழுத்துக்கோ.
கேமரா விட்டு பார்த்துட்டு கேமரா வெளியே எடுத்துட்டேங்க. ஒரு 530 அடியில் மோட்டர் பம்புன்னு நிற்கிதுங்க. அப்படியே அந்த மரம் இத்து போய் தான் கட்டாயிருந்துருக்குது. இது பாருங்க, இந்த காலர் வந்து எஸ்எஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு கீழே வந்து கட்டாயிருக்குது. எஸ்எஸ்லேயே 2-3 குவாலிட்டி வர மாட்டிருக்குதுங்க. இது பார்த்தா எஸ்எஸ்லேயே இருக்குது, காஸ்டிங் தானே இருக்குது. கட்டாய துருவேறி கட்டாயிருக்குது. இனி இதை எடுக்கிறதுக்கு நம்ம டையை உள்ளிட்டு அந்த மோட்டரை லாக் பண்ணி மேலே எடுக்கணுங்க. அதுக்கு நிறைய வேலை செய்யணும். அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாட்டுவாங்க. அந்த உள்ளே கிடக்கிற மோட்டர் பிடிச்சிட்டு வரக்கு டை விட்றாங்க. விடு போருக்குள்ள. இது போய் கீழே 500 அடிக்கும் போய் தான் அந்த மோட்டர் பிடிச்சிட்டு வரணுங்க. விடு. இது இன்னும் 5-6 பைப் மாட்டி விடணுங்க வெயிட்டுக்கு. அப்புறம் கீழே போய் அந்த மோட்டரை லாக் பண்ணி மேலே இழுத்துட்டு வரணும். ரைட்டு, கீழே போயிட்டு அப்புறம் மேலே இழுத்துட்டு வரும்போது காட்டுறேங்க. ஆ ஓட்டு. நம்ம டை போய் மோட்டர் மேலே பிடிச்சிட்டு வருது. ஓட்டு ஓட்டு அப்படியே ஓட்டி. அப்படியே தளவில் தான் பிடிச்சிருக்குது. ஓகே, வந்துருச்சு. போச்சு. அது உடஞ்சி வந்த மோட்டரும் நீட்டாக மேலே வந்துருச்சு. கீழே விட்டு தனித்தனியாக கழட்டி விட்டுரும். இல்லாட்டி அப்படியே கீழே மோட்டர் சைடு இழுத்து படுக்க வச்சிடுறா. கீழே பையா இந்த இழுத்துட்டு வந்துடுறான். இப்படி இழுத்துட்டு வந்துடுறான். கொஞ்சம் மேலே தூக்கி கீழே இறக்கிட்டு வந்துடுங்க. அங்கே ரிலீஸ் ஆகி தலையில் விழுந்துற போதுரா. இந்த கொக்கி நிமித்தி டாக்டர் எடுத்து விட்டுரு. லேசாக கல் புடியும் இருந்திருக்குது. லேசாக கல் புடியும் இருந்திருக்குது. இன்னொன்று ஆப்போசிட்டில் போட்டு அமுத்த அத்த வரி. மோட்டர் நல்லா துருவேறி போச்சு. காலர் காஸ்டிங் கலர் தான் எஸ்எஸ்எல்.
ஆகுமா?
அதாக நான் அதை கழட்டி போட்டு வேறு தான் போடணும். அதுதான் உடஞ்சி போச்சுங்களா.
இது கழட்டி மாற்றிக்கலாம்.
வேலை முடிஞ்சது. நீட்டாக பழையபடி இருந்த மாதிரியே போர் பிளேட்டெல்லாம் போட்டு மூடி வச்சிட்டோம்.
நன்றி, வணக்கங்க.
யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க.